இது வைக்கோலால் உருவான வீடு என சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? இவை உறுதித்தன்மையுடன் இருப்பதுடன் சூழலுக்கும் உகந்ததாக இருப்பதால் இதற்கு அதிக வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த வைக்கோல் கோதுமை மற்றும் நெல் சாகுபடியில் இறுதிப் பொருளாக கிடைப்பவை. முதலில் கட்டுமான நிறுவனங்கள் இந்த வைக்கோலை அடர்த்தியாக கட்டி சேகரிக்கின்றனர். பின்னர் இறுக்கப்பட்ட வைக்கோலை மரக்கட்டுமானத்திற்குள் அடுக்குகின்றனர். பின்பு அவை கட்டுமான பகுதிக்கு கொண்டுவரப்பட்டு ஒன்று சேர்த்து களிமண் பூச்சுக்களால் அடைக்கப்பட்டு சுவர் போல் மாற்றப்படுகிறது. இது பார்ப்பதற்கு புதுவித கட்டுமானம் போல தோன்றலாம். ஆனால் வைக்கோல் மற்றும் களிமண்ணை பயன்படுத்தி வீடு கட்டுவது பழமையான முறைதான். நவீன கட்டுமான பொருட்களுக்கான கான்கிரீட் போன்றவற்றை தயாரிக்க அதிக வெப்பநிலை தேவைப்படுகிறது. மேலும் இந்த செயல்முறை கடுமையான மாசுபாட்டை ஏற்படுத்துகிறது. எனவே மிக குறைந்த ஆற்றலை கொண்டு தயாரிக்கப்படுவது மட்டுமல்லாமல் இதுபோன்ற பசுமை சுவர்களை மிக சுலபமாக மறுசுழற்சி செய்து கொள்ளலாம் என்பதால் கான்கிரீட்டுக்கு இவை நல்ல மாற்றாக இருக்கலாம் என்பது சூழலியல் ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது.